அன்புள்ள மாணவர்களே, இன்று நாம் பன்னிரெண்டாம் வகுப்பில் உள்ள தமிழ் பாடத்தில் செய்யுள் வினாக்கள் பார்க்க உள்ளோம். செய்யுள் வினாக்களில் நம்ம பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதாவது டூ மார்க்கில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழில் துணை வேண்டும் என்கிறார். இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின். கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழில் துணை வேண்டும் என்கிறார். தமிழினுடைய துணை இல்லாமல் கவிஞர் சிற்பி ஒரு விஷயத்தை பாடவே முடியாது அப்படின்னு சொல்கிறார். எந்த விஷயத்தை தமிழ் மொழியின் உதவி இல்லாமல் பாட முடியாதுன்னு சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். செங்கதிரவன் மலை உச்சியில் மாலை நேரத்தில் தலை சாய்க்கும் போது, செங்கதிரவன் மலை உச்சியில் மாலை நேரத்தில் தலை சாய்க்கும் போது வானமெல்லாம் செந்நிறமான பூக்களாக மாறுவது போல், வானமெல்லாம் செந்நிறமான பூக்களாக மாறுவது போல் உழைக்கும் தொழிலாளர்களின் மக்கள் கைகள் சிவந்து காணப்படும். என்ன சொல்ல வர்றாருன்னா, செங்கதிரவன் அப்படிங்கிறது சூரியனை குறிக்குது. சூரியன் மலை உச்சியில் மாலை நேரத்தில் தலை சாய்க்கும் போது, அதாவது அஸ்தமனமாகும் பொழுது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வானம் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா செக்க செவேன்னு செந்நிறமாக இருக்கும். அந்த மாதிரி உழைக்கும் தொழிலாளர்களுடைய கைகள் சிவந்து காணப்படும். அதை வந்து கவிஞர் சிற்பி என்ன சொல்கிறாருன்னா, தமிழினுடைய துணை இல்லாமல் பாடவே முடியாதுன்னு சொல்கிறார். அப்போ எதை எதோட ஒப்பிட்டு பேசுகிறாருங்க? செங்கதிரவன் வந்து மறையும் பொழுது, எங்கே மறையும் பொழுது? மலை உச்சியில் மறையும் பொழுது, எந்த நேரத்தில்? மாலை நேரத்தில். அப்போ பாருங்கள், செங்கதிரவன் மலை உச்சியில் மாலை நேரத்தில் மறையும் போதுங்கிறது எப்படி எழுதலாம்? தலை சாய்க்கும் போதுன்னு எழுதலாம். வானம்லாம் எப்போ எப்படி தெரியும்? அப்போது செந்நிறமாக தெரியும். செந்நிறமான பூக்களாக மாறுவது போல், செந்நிறமான பூக்கள் எப்படி இருக்குமோ அந்த நிறத்தில் வானம் மாறிடும். அதே போல தான் உழைக்கும் தொழிலாளர்களுடைய கைகளும் சிவந்து காணப்படுங்கிறார். அப்போ இதை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. உழைக்கும் தொழிலாளர்கள் கைகள் சிவந்து காணப்படும் சிம்பிளாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணியிருக்காருங்க, மலை உச்சி, அதில் செங்கதிரவன், அதை அஸ்தமனமாகும்போது அது என்ன நம்ம எப்படி காட்சி அளிக்குங்கிறத எவ்வளோ அழகாக நயத்தோடு சொல்லியிருக்கார். அடுத்தது பாருங்க, உழைக்கும் தொழிலாளர்களின் தோள் மீது வியர்வை துளி முத்து முத்தாய் வீற்றிருக்குங்கிறார். அடுத்தது உழைப்பாளர்களுடைய கைகளை பற்றி பேசிட்டோம். இப்போ உழைப்பாளர்கள் மேலே இருக்கக்கூடிய வியர்வை துளியை என்னன்னு சொல்கிறாருங்க, முத்து முத்தாய். எப்படி சொல்கிறாருங்க? முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ கைகளையும் அவர்கள் வேர்வைகளையும் வேர்வைகளையும் வியந்து பாடுறதற்கு கண்டிப்பாக தமிழ் போல ஒரு மொழி இல்லை அப்படிங்கிறத சொல்கிறார். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ரெண்டாவது கேள்வி. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, விளக்கம் தருகன்னு கேட்குறாரு. மழை பெய்து ஓய்ந்து மேகங்கள் கலைந்தன. இப்போ இதில் முதல்ல கேள்வியை புரிஞ்சுக்கணும். நகரம்னா எந்த நகரத்தை குறிக்குது? சென்னை நகரமா, இல்லை திருச்சி நகரமா இல்லை சேலம் நகரமா அப்படிங்கிறது குறிக்கணும். இது எந்த நகரத்தை குறிக்குது தெரியுங்களா? மதீனா நகரம். மதீனா கேள்விப்பட்டிருக்கீங்களா? மெக்கா மதீனா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இஸ்லாமியர்களுடைய புனித நகரம்னு கூட சொல்லுவாங்க. அப்போது அந்த மதீனா நகரத்தை பார்க்கறதுக்கு அப்படியே பட்டை தீட்டுன வெள்ளை வைரம், வைரம் வைரமே வந்து நமக்கு பளிச்சுன்னு தான் இருக்கும். இதில் பட்டை தீட்டுனா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வெள்ளை வைரம் போல் அந்த நகரம் பளிச்சுன்னு காட்சியளிக்குதுங்கிறார். இதுக்கு எப்படி விளக்கம் சொல்கிறாரு? மழை பெய்து ஓய்ந்து மேகங்கள் கலைந்தன. மழை பெய்து ஓய்ந்து மேகங்கள் கலைந்தன. இப்போ யோசிச்சு பாருங்கள், நல்ல ஒரு மாலை நேரத்தில் மழை பயங்கரமாக பெய்யுது, பெய்ஞ்சு முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது டக்குன்னு சூரியன் வருதுன்னு வச்சுக்கோங்க. சூரிய கதிர்கள் பூமியில் பரவத் தொடங்கின. நம்ம நிறைய முறை ஃபீல் பண்ணியிருப்போம். ஒரு ஒரு மூணு மணி வாக்கில் அல்லது ஒரு ரெண்டு மணி வாக்கில் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு அந்த டக்குன்னு அந்த மழை நின்றும். திரும்ப சூரியன் மேலே ஒரு மேகங்கள்லாம் கலைஞ்சி அப்போ அந்த நகரமே பார்க்கறது பளிச்சுன்னு இருக்கும். அப்படியே ஏதோ இந்த செடிகள்லாம் கழுவி விட்டார் போல், ரோடுகள்லாம் பரிசுத்தப்படுத்தினது போல் பயங்கர பளிச்சுன்னு இருக்கும். அதுபோல் மழை பெய்து ஓய்ந்து மேகங்கள் கலைந்தன. முதல்ல மழை பெஞ்சிருச்சு, அப்புறம் மேகங்கள் கலைஞ்சிருச்சு. சூரிய கதிர்கள் மூணாவது என்னதுங்க? சூரிய கதிர்கள் பூமியில் பரவ தொடங்குது. அப்போ சூரிய ஒளி பூமியில் பரவ தொடங்குது. மலை மேகங்களால் இருண்டு கிடந்த நகரம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு இந்த நகரம்? மலை மேகங்களால் இருண்டு கிடந்துச்சு. இப்போது சூரிய ஒளியால் பட்டை தீட்டப்பட்ட வெள்ளை வைரம் போல் ப பளிச்சென்று காட்சியளித்தது. அப்போ ரொம்ப சிம்பிளாக நகரம் அப்படின்னோடனே நமக்கு மதினா நகரம் ஞாபகம் வரணும். அந்த மதினா நகரம் எப்படி இருந்துச்சு? வெள்ளை வைரம் போல் இருந்துச்சு. எப்படியாப்பட்ட வெள்ளை வைரம்? பட்டை தீட்டிய வெள்ளை வைரம். அப்போ இது எழுதும்போது எப்படி எழுதலாம்? மழை பெய்து ஓய்ந்து மேகங்கள் கலைந்தன, சூரிய கதிர்கள் பூமியில் பரவத் தொடங்கின, மலை மேகங்களால் இருண்டு கடந்த நகரம் சூரிய ஒளியால் பட்டை தீட்டப்பட்ட வெள்ளை வைரம் போல் பளிச்சென்று காட்சியளித்தது. அடுத்தது பாருங்க, நம்ம நாலுன்னு போட்டிருப்போம் கேள்வி எண். ஆக்சுவலாக அது மூணாவது கேள்வி தான். மூணாவது கேள்வி பார்த்திங்கன்னா, எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி, ஜலாலுதீன் ரூமி அண்டர்லைன் பண்ணிக்கலாமா? எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? இப்போ முதல்ல நீங்கள் முதல் கேள்வியில் கூட கவிஞர் சிற்பி தமிழில் துணை அப்படிங்கிற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு அந்த ஆன்சர் ஞாபகத்துக்கு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் ரெண்டாவது கேள்வி நகரம் அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மூணாவது கேள்வியில் வந்து பார்த்திங்கன்னா ஜலாலுதீன் ரூமி அப்படிங்கிற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எதிர்பாராத நிகழ்வுகள். எதிர்பாராத நிகழ்வுகள்னால் என்ன? எதிர்பாராத நிகழ்வுகளாக திடீர்னு நம்ம மனசுக்குள்ளே பாருங்கள் ஆனந்தம் வரும். அது ஒரு எதிர்பாராத, என்ன திடீர்னு தெரியலையே இன்றைக்கி ஒரே சந்தோஷமாக இருக்கிறோம் நம்ம, திடீர்னு தெரியலையே நம்ம இன்றைக்கி சோர்வாக இருக்கோம், திடீர்னு ஒரு கஞ்சத்தனத்தை காமிக்க ஆரம்பிச்சிருவோம். நல்லா தான் நம்ம எல்லாத்துக்கும் தர்மம் பண்ணுவோம், கேட்டால் கொடுப்போம், எல்லாம் செய்வோம். ஆனால் திடீர்னு என்னமோ ரொம்ப சிந்திக்கிறதா நினச்சி திடீர்னு ஒரு அற்பத்தனத்தை காமிக்க ஆரம்பிச்சிருவோம். அடுத்தது விழிப்புணர்வு. திடீர்னு ஒரு நாள் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப விழிப்புணர்வு, இன்றைக்கி நம்ம இப்படி செய்ய போகிறோம் அப்படி செய்ய போகிறோம்னு ஒரு விழிப்புணர்வோடு இருப்பீங்க. அப்போது ஒரு மனிதனோட மனதுக்குள்ளே சில நேரங்கள் விருந்தினர்கள் வருவாங்க. எந்த மாதிரி விருந்தினர்கள் திரும்ப வருவாங்க?
ஆனந்தம்ங்கிற விருந்தினர் ஒரு நேரத்தில் வருவார், மனச்சோர்வுங்கிற விருந்தினர் வருவார், அற்பத்தனம், விழிப்புணர்வு. அப்போது திரும்ப சொல்லி பார்க்கலாமா? எதிர்பாராத நிகழ்வுகளான ஆ வெரி குட் சொல்லுங்கள். ஆ ஆனந்தம், மனச்சோர்வு, அற்பத்தனம், விழிப்புணர்வு. சொல்லுங்கள். ஆனந்தம், மனச்சோர்வு, அற்பத்தனம், விழிப்புணர்வு. இந்த நாலும் தான் எதிர்பாராத விருந்தாளிகள். பாருங்கள், கொடுத்துருக்காங்க விருந்தாளிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது எதிர்பாராத விருந்தாளிகள்னு கேட்டாலும் சரி, எதிர்பாராத நிகழ்வுகள்னு கேட்டாலும் சரி, நம்ம மனதுக்குள் அடிக்கடி ஏற்படக்கூடிய ஆனந்தம், மனச்சோர்வு, அற்பத்தனம், விழிப்புணர்வு, இதை நாளையும் எழுதுனீங்கன்னா கூட போதுமானது. இந்த நாலு கேள்வி இன்றைக்கி பார்த்துருக்கோம். இது ஒரு ப்ளஸ் டூ தமிழில் இருக்கக்கூடிய நம்மளுடைய செய்யுள் வினாக்கள். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you very much.